போவதற்கு முன்பாகவே தோழர் என்று அழைக்க வேண்டும் என்று சொன்னார். போவதற்கு முன்பாகவே பொது உடைமை கட்சி அறிக்கையை வெளியிட்டார். போய் வந்ததற்கு பிறகு அதில் மேலும் முழுமை பெற்றார். அதில் தீவிரம் காட்டினார். பிள்ளைகளுக்கு பெயர்களை கூட லெனின் என்று வைத்தார், ஸ்டாலின் என்று வைத்தார், குத்தூசி குருசாமியினுடைய மகளுக்கு ரஷ்யா என்று பெயர் வைத்தார். அதை பார்த்துவிட்டு புதுக்கோட்டையிலே இருந்த வல்லத்தரசவர்கள் வழக்கறிஞர் வேண்டும் என்றே கிண்டலுக்காக தன் மகளுக்கு அமெரிக்கா என்று பெயர் வைத்தார். நீங்கள் ரஷ்யா என்று பெயர் வைத்தால் நான் அமெரிக்கா என்று வைக்கக்கூடாதா என்றார். பெரியாரிடத்தில் வந்து கேட்டார்கள், இப்படி ரஷ்யா என்று மாஸ்கோ என்று பெயர் வைத்தார், இப்படி ஊர் பெயர்களை எல்லாம் வைக்கிறீர்களே என்று கேட்ட போது பெரியார் திரும்பி கேட்டார், ஐயா உங்க பேர் என்னங்க? அவன் பழனி. இன்னொருத்தன் பேரு சிதம்பரம். பழனி சிதம்பரம் பேர் வச்சா ஏன்டா ரஷ்யான்னு பேர் வைக்கக்கூடாதுன்னு கேட்டார். அப்படி ஒரு கருத்து ஆழத்தை எண்ணத்தை உருவாக்கிய தந்தை பெரியார். இது முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து. பிறகு பெரியார் பொது உடைமை கருத்துக்களை பரப்புவதை விட்டுவிட்டார் என்று ஒரு குற்றச்சாட்டு வெளிப்படையாக சொன்னார். நான் ஒன்றும் பொது உடைமை கருத்துக்கு எதிரானவன் இல்லை, ஆனால் ஒரே நேரத்தில் இரண்டு எதிரிகளை எதிர்கொள்ள வேண்டாம் என்று கருதுகிறேன். அது அரசியல் தந்திரமும் இல்லை. எனவே முதலில் எதிர்க்க வேண்டியவன் இங்கே இருக்கிற உள்ளூர் ஆதிக்கம் செலுத்துகிறவன் தான். இவனை பார்த்துவிட்டு பிறகு இந்திய அரசை பார்த்துக் கொள்ளலாம். ஆகையினாலே நான் அதை இப்போதைக்கு ஒத்தி வைக்கிறேன் என்று சொன்னாரே தவிர, அதே ஆண்டிலே ஏப்ரல் மாதத்திலே அவர் சொல்லுகிறார், வருகிற மே மாதம் ஒன்றாம் தேதி மே தினத்தை கொண்டாடுங்கள் என்று பெரியார் சொல்கிறார். இது முப்பத்தி ஐந்து. இப்போதும் அறிஞர் அண்ணா அவர்கள் திராவிட இயக்கத்திலே சுயமரியாதை இயக்கத்திலே இல்லை. அண்ணா உள்ளே நுழைந்த காலகட்டம் எது என்று கேட்டால் நாம் அத்தனை பேரும் அறிவோம். திருப்பூரில் அவர் முதன் முதலாக ஒரு ஜாதி மாநாட்டிலே தான் அண்ணா ஜாதியை ஒழிப்பதற்காக ஒருங்கிணைந்தவர்கள் முதலில் சந்தித்துக் கொண்டது ஒரு ஜாதி மாநாட்டிலே தான் என்பது வரலாற்று முரண். திருப்பூரிலே நடைபெற்ற செங்குந்த செங்குந்த முதலியார் வாலிப சங்க மாநாட்டிலே குள்ளமாய் ஒரு உருவம் பேசுகிறது. அந்த பேச்சை கேட்டு ஐயாவே வியந்து போகிறார். தம்பி ஆ என்று அழைத்து என்ன செய்கிறாய் என்கிறார். நான் எம்ஏ படித்திருக்கிறேன். உத்தியோகத்துக்கு போக போகிறாயா? இல்லை இல்லை, பொது வாழ்க்கைக்கு வரப்போகிறேன். இது தொடக்கம். அந்த காலகட்டம் எது என்பதற்காக சொல்லுகிறேன். அதுதான் ராஜாஜி அவர்கள் தலைமை பொறுப்பை ஏற்று தமிழ்நாட்டு பள்ளிக்கூடங்களிலே இந்தி கட்டாய பாடம் என்று அறிவிக்கிற காலகட்டம். ஏன் அண்ணா தமிழை கையில எடுத்துக் கொள்கிறார் என்றால், அந்த காலகட்டம் தமிழை உயர்த்தி பிடிக்க வேண்டிய காலகட்டமாக இருந்தது. அந்த வரலாற்று பின்னணியை நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நான் சொல்கிறேன். முப்பத்தி ஏழாவது ஆண்டு ஜூலை மாதம் ராஜாஜி அவர்கள் பதவியேற்கிறார். பதவியேற்று ஒரு மாதம் கூட முடியவில்லை. ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி, வரலாற்றிலே பல செய்திகள் புரண்டு சொல்லப்படுகின்றன என்பதற்காக செய்திகளை நான் வலியுறுத்தி சொல்லுகிறேன்.
நம்முடைய அன்பிற்குரிய மதிப்பிற்குரிய தமிழ் தேசிய உணர்வாளர்கள், தமிழ் இன உணர்வாளர்கள், தமிழ் புலவர்கள், பேராசிரியர்கள் பல நேரங்களிலே தவறுதலாக ஒரு செய்தியை சொல்கிறார்கள். கரந்தையிலே தமிழர்கள் தலைமையிலே நடந்த அந்த ஊர்வலம் தான் முதன்மையானது. அந்த ஊர்வலத்தில் அதுதான் முதன்மை, நான் மறுக்கிறேன். தமிழ் புலவர்களெல்லாம் கையில் எடுத்த போராட்டத்தை பிறகு பெரியார் பறித்துக் கொண்டார் என்கிறார்கள். இல்லை என்பதற்காக தேதியோடு சொல்லுகிறேன். ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி தான் ராஜாஜி அந்த அறிவிப்பை கொடுக்கிறார். அது முப்பத்தி ஏழாவது ஆண்டு. எந்த இடத்திலே அறிவிக்கிறார்? சட்டமன்றத்திலே அல்ல. எந்த இடத்திலே அறிவிக்கிறார்? அவருடைய கட்சி கூட்டத்திலே அல்ல. மயிலாப்பூரிலே இருக்கிற ராமகிருஷ்ணா பள்ளியிலே பேசுகிற போது அறிவிக்கிறார், வருகிற கல்வியாண்டிலிருந்து நூற்றி இருபத்தி ஐந்து பள்ளிக்கூடங்களில் தமிழ் தான் கல்வி, இந்தி தான் கட்டாய பாடம் என்று அறிவிக்கிறார். அதை எதிர்த்து முதல் முதலாக கேட்ட குரல் தமிழ்நாட்டில் இது ஒரு பதிவு என்பதற்காக சொல்கிறேன். ஆகஸ்ட் பத்தாம் தேதி அவர் பேசினார். ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் தேதி துறையூரிலே அண்ணாதான் முதல் முதலில் அதை எதிர்த்து பேசிய முதல் பேச்சாளர். ஏதாவது சான்று இருக்கிறதா என்று நீங்கள் கேட்டால், சான்று இல்லாமல் எப்போதும் நாம் பேசுவதில்லை. ஏனென்றால் நாம் பெரியாரின் பிள்ளை. அவருடைய பழக்கமே என்றைக்கும் எதை சொன்னாலும் ஆதாரம் இருக்கிறதா என்று பார்த்து சொல்லுகிறவர். அவருக்கு நமக்குமான வேறுபாடு, ஐயா பேசுகிற போதே பக்கத்திலேயே புத்தகத்தை வச்சிருப்பார். அந்த பெரிய புத்தகத்தை எடுத்த படிச்சு காட்டுவார். நாம் நீங்கள் நம்புவீர்கள் என்பதனாலே நினைவிலே இருந்து சொல்லுகிறேன். அது முப்பத்தி ஏழாவது ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி விடுதலை பத்திரிகையிலே அந்த செய்தி வெளியாகி இருக்கிறது. அது எப்படி வெளியாகி இருக்கிறது என்பது இன்னொரு முக்கியமான செய்தி. இந்தியை ஏற்க மாட்டோம், தமிழை உயர்த்தி பிடிப்போம். இது தலைப்பு. எங்க பேசியிருக்கிறார்? துறையூரில் நடைபெற்ற துறையூர் தாலுகா சுயமரியாதை மூன்றாவது மாவட்ட மாநாட்டில். அடுத்த வரிதான் முக்கியம். தலைவர் அண்ணாதுரை பேச்சு என்று பெரியார். அப்போது அண்ணாதுரை தலைவர் அல்ல. அப்போது அண்ணா என்கிறவர் அண்ணா கூட அல்ல, அண்ணாதுரை என்கிற ஒரு மாணவர் அப்போதுதான் இயக்கத்துக்கு வந்திருக்கிறார். பெரியார் மற்றவர்களை வளர்க்க மாட்டார், பேசுகிற போதே தடி கொண்டு அடக்கி விடுவார். இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறவர்கள் கவனித்து பார்க்க வேண்டும். அண்ணாதுரை என்கிற மாணவனை, அப்போதுதான் கல்லூரி முடித்துவிட்டு வந்திருக்கிற ஒரு இளைஞனை ஐயா பெரியார் எழுதுகிறார், தலைவர் அண்ணாதுரை பேச்சு என்று போட்டிருப்பதை கண்களால் பார்த்து விட்டு நான் சொல்லுகிறேன், நீங்கள் சரிபார்த்துக் கொள்ளலாம். தலைவர் அண்ணாதுரை பேச்சு என்கிறார். வெளிவந்திருக்கிற பேச்சுகளில் அதுதான் முதல் பேச்சு, அண்ணாவுடைய பேச்சு. அதற்கு முன்பும் அவர் பேசியிருக்கலாம். கல்லூரியிலே படிக்கிற போதே மாஸ்கோ மாஸ் பேரட் என்று ஒரு ஆங்கிலத்திலே கட்டுரை எழுதியிருக்கிறார். அந்த கட்டுரையை அவருடைய கல்லூரி பேராசிரியர்களே பார்த்து வியந்திருக்கிறார்கள். ஆனால் ஒரு தாளில் நாளேட்டில் பதிவாகி இருக்கிற முதல் பேச்சு ஆகஸ்ட் இருபத்தி ஐந்து. அதைவிட இன்னொரு செய்தி என்ன என்றால், அண்ணா அவர்கள் முதன் முதலாக அரசியல் மன்றத்திலே கைதானதும் இந்த போராட்டத்திலே தான்.
அதே ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி அவர் பேசிய ஒரு பேச்சுக்காக கைது செய்யப்படுகிறார். என்ன பேச்சு என்றால், இந்தியை எதிர்த்து தமிழகம் முழுவதும் கிளர்ச்சி பரவுகிறது. நான் முதலில் குறிப்பிட்டதைப் போல அதே ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கரந்தையிலே தமிழர்கள் அவர்களினுடைய தலைமையிலே ஒரு மிகப்பெரிய ஊர்வலம் புறப்பட்டு தஞ்சையிலே அந்த ஊர்வலம் வந்து நிறைவடைகிறது. தமிழகத்தின் பல மூலைகளிலே இருந்து எதிர்ப்புகள் எழுகின்றன. அப்போது அந்த போராட்டத்திலே பங்கு பெற்று உண்ணாவிரதம் இருந்து சாகும் வரை பட்டினி போராட்டம் நடத்தி ஜெகதீசன் என்று ஒருவன் இறந்து போகிறார். அந்த பிணத்தை வைத்துக் கொண்டு அண்ணா பேசிய அந்த பேச்சுக்காக கைது செய்யப்படுகிறார். பேச்சுக்காக கைது செய்யப்படுவது அப்போதும் நடந்திருக்கிறது என்று நான் புரிந்து கொண்டேன். ஐயா பேசுகிற போது சொன்னார், நாஞ்சில் அசோகன் அவர்கள் ஒரு மேடையிலே பேசியதற்காக ஐயா நெடுமாறன் அவர்களும் அண்ணன் வைகோ அவர்களும் நானும் இன்னும் பலரும் கைது செய்யப்பட்டு பத்தொன்பது மாதங்கள் சிறையிலே இருந்தோம். வந்ததற்கு பிழை பிறகும் கூட பேச முடியவில்லை என்று நான் தமிழாமிநாயகத்தை கூட வேடிக்கையாக சொல்லிக் கொண்டிருந்தேன். அப்போது என்ன ஒரு வேடிக்கை நிகழ்வு என்று கேட்டால், பல கூட்டங்களுக்கும் போய் மேடையில் அமர்ந்திருப்போம், கடைசி வரைக்கும் பேச கூடாது என்று சட்டம், எனவே பேசாமல் அமர்ந்து விட்டு வருவோம். அதை நண்பர்கள் எப்படி சொல்வார்கள் என்றால், இதோ மேடையிலே அமர்ந்திருக்கிறாரே தோழர் சுபவீ, அவரால் பேச முடியாது அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்லுகிற போது புதுசா கூட்டத்துக்கு வந்திருக்கோம், பிறவியிலேயே உண்மை நினைச்சிட்டான். வந்துட்டு அவரால் பேச முடியாது பேச முடியாதுன்னு உடனே நானே சொல்றேன், அப்பா பேசக்கூடாதுன்னு சட்டம் இருக்குன்னு சொல்லு, பேச முடியாது பேச முடியாதுன்னா எல்லாரும் என்ன ரொம்ப பரிவோட பாக்குறாங்க. எனவே அப்படி ஒரு காலகட்டம் இருந்தது. எனவே பேச்சுக்காக நண்பர்களே, ஒரு மேடையில் பேசியதற்காக பத்தொன்பது மாத காலம் சிறையை அனுபவித்தவர்களில் நான் ஒருவன். அண்ணா அவர்களும் அப்படி ஒரு கூட்டத்தில் பேசியதற்காகத்தான். என்ன பேசினாலும் அந்த பேச்சு பதிவா இருக்கு, கடுமையான பேச்சு. ஜெகதீசன் பிணத்தை போட்டுக்கொண்டு அண்ணா பேசுகிறார், இந்த பிணத்தை எங்கே வைத்து எரிப்பது? ஆளுகிற அரசே சொல், இந்தியை எங்கள் தலையிலே திணிக்கிறாயே, எங்கள் அன்னை தமிழுக்கு இந்த மண்ணில் இடமில்லை என்று சொன்ன அரசே சொல், இந்த பிணத்தை நாங்கள் எங்கே வைத்து எரிப்பது? முதலமைச்சர் ராஜகோபாலாச்சாரியாரின் வீட்டின் முன்னால் வைத்து எரிக்கவா? அல்லது எது நடந்தாலும் நடக்கட்டும் என்று அமைதியாக இருக்கிற ஆளுநர் மாளிகையின் முன்னால் வைத்து எரிக்கட்டுமா? எங்கே எரிப்பது என்று கேட்டால் கூட்டம் ஆர்த்து எழுகிறது. அண்ணாவின் பேச்சு ஒரு படை அணியை திரட்டுகிறது. பேச்சுக்கு அவ்வளவு வலிமை உண்டு என்பதை மெய்ப்பித்தவர் அண்ணாதான். அவருடைய பேச்சு, தந்தை பெரியார் அவர்கள் பேசி நிறைய பேரை, மிகப்பெரிய பக்திமான்களை ஒரே நாளில் தன் பக்கம் மாற்றி இருக்கிறார். அப்படி மாற்றப்பட்டவர் தான் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். அவர் எழுதுகிறார், அதற்கு முன்னால் முருகன் பாட்டு வேலன் பாட்டு எல்லாம் பாடிக்கொண்டுதான் இருந்தார். பெரியாரின் பேச்சை ஒரு நாள் புதுவையில கேட்டேன், என் சிந்தனை மாறி சென்றார். என் அப்பாவும் அதே அனுபவத்தை எனக்கு சொல்லியிருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதாவது ஆண்டு ஒரு வைதீக கோட்டையில செட்டிநாட்டிலே பிறந்த நான் ஐயாவோட பேச்சை கேட்டப்பா, அதுக்கப்புறம் எனக்கு அவர் சொல்றதுதான் சரி, எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்துட்டேன்னு சொன்னார். முப்பதுல ஒரு பேச்சு அவர்.
அவரை மாற்றிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல அவர் இறந்தார். அறுபத்தி ஏழு ஆண்டு காலம் ஒரு பேச்சு அவரை ஒரு இடத்திலே நிறுத்தி வைத்திருந்தது என்று சொன்னால் அந்த பேச்சு எவ்வளவு அறிவார்ந்த பேச்சாக இருக்க வேண்டும். ஒரு மனிதனை அறுபத்தி ஏழு ஆண்டு காலம் ஒரு பேச்சு ஒரு இடத்துல.